மசோதாக்களை ஆளுநர் தாமதப்படுத்துவதாக கேரள மற்றும் மேற்கு வங்க அரசுகள் தொடர்ந்த வழக்கில் ஆளுநரின் செயலருக்கும் மத்திய அரசுக்கும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கேரளாவில் அம்மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் மோதல் போக்கு இருக்கிறது. இதனால் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் ஆளுநர் நிலுவையில் வைத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அந்த மனுவில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் ஆளுநர் கிடப்பில் போட்டிருப்பதால் அரசின் செயல்பாடுகள் முடங்கியிருக்கின்றன. எனவே ஆளுநருக்கு ஒரு கால வரம்பை நிர்ணயம் செய்து அந்த வரம்புக்குள் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கோரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதிகள் ஜே பி பர்டிவாலா மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கேரள அரசு தொடர்ந்த மனு மீது பதிலளிக்குமாறு மத்திய அரசு மற்றும் ஆளுநரின் செயலருக்கு நோட்டீஸ் பிறப்பித்தனர். இதே விவகாரத்தில் நாங்களும் வழக்கு தொடர்ந்துள்ளோம் என்று மேற்கு வங்க அரசு சார்பில் கூறப்பட்டதை அடுத்து மேற்கு வங்க மாநில ஆளுநரின் செயலர் மற்றும் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நோட்டீஸுக்கு மூன்று வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.